சதுரத்தின் சுற்றளவு. சதுரம்னா இப்படி இருக்கும், 4 பக்கமும் ஒரே சமமாக தான் இருக்கும். அதனால் இது பேர் சதுரம். சதுரத்தின் சுற்றளவு. ஒரு சதுரத்தின் பக்கம் 5 சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்க. சதுரம் அப்படின்னா வந்து 4 பக்கம் வந்து சமமாக இருக்கும், அதுதான் வந்து சதுரம். ஒரு பக்கம் வந்து 5 சென்டிமீட்டர் இருக்கும் அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போனா வந்து அந்த 3 பக்கமும் அதே 5 தான் இருக்கும். அதனால் சதுரத்தின் சுற்றளவோட ஃபார்முலா வந்து என்னென்னா 4 × எஸ். எஸ்ஸுங்கிறது வந்து சதுர அலகுகள். எத்தனை? 4 பக்கமா, அதனால 4 இன்ட்டு சுற்றளவு வந்து எத்தனை? 5. இப்போ 4 இன்ட்டு 5 வந்து 20 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு சதுரத்தின் சுற்றளவு 20 சென்டிமீட்டர் கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.